Hi everyone, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Paper Purse. ஆல்ரெடி நான் இது ஷார்ட்டில் போட்டேன். ஷார்ட்ஸில் போட்டப்போ எல்லாருமே ஃபுல் வீடியோ கேட்டாங்க. நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறது வந்துட்டு ஒரு பேப்பரில் தான். பட் இது வந்துட்டு ஒரு மாதிரி கிளிட்டர் பேப்பர் தான், கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். இது நம்ம கொஞ்சம் லைஃப் இருக்குமே, நான் அது மாதிரி செய்தேன் ஒன்று உங்களுக்கு காமிக்கலான்னு. ஆனால் சொல்லி காமிக்கிறது இது பார்த்திங்கன்னா பேப்பரில் தான். இதுக்கு வந்து ஒரு A4 sheet எடுத்துக்கோங்க. A4 sheet எடுத்து நான் ஃபோல்டிங் எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி பிங்க் கலரில் நான் எடுத்திருக்கனால லைட் பிங்க்கில் 3 ஷீட் இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நான் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள். இப்போ வந்துட்டு 3ஆக இதை அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கோங்க. 1 ஒரு ஃபோல்டிங், அப்புறம் மேலே கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் கீழே விட்டுருக்கேன் பாருங்கள். அந்தளவு கேப் விட்டுட்டு ஃபோல்டு பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப நல்லா நமக்கு ஃபோல்டிங்க்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த எல்லோ கலர் எதுக்குன்னா சைடில் நம்ம பர்ஸோட சைடில் வைக்கிறதுக்காக. இது பாருங்கள், ரெண்டுமே ஒன்றா வச்சு தான் ஃபோல்டு பண்ணணும். ஏன்னா நமக்கு அப்போ தான் நமக்கு வந்து நம்ம அந்த பார்ட்டிஷன் வைக்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஒன்றா வச்சுட்டு ஃபோல்டு பண்ணிவிட்டு அதை பிரிச்சுருங்க. எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிக்கலாம், நமக்கு இது தேவையில்லை. இப்போ வந்துட்டு இது தனியாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிட்டீங்கன்னா இப்போ நம்ம பார்ட்டிஷனுக்கு இது சரியாக இருக்கும். இங்கே ஃபெவிகால் போட்டு ஒட்டிடுங்க. இதே மாதிரி 2 பீஸுமே பண்ணிக்கோங்க. இதே இப்போ நம்ம வந்து அந்த பேப்பரில் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். இதே மாதிரி நீங்கள் இந்த கிளிட்டர் ஷீட் கிடைக்கலனா கூட நான் என்னோடய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிளிட்டர் ஃபோம் ஷீட்டில் பண்ணுவாங்க. நீங்கள் கிளிட்டர் பேப்பர் கிடச்சா பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி 2 சைடுமே ஒட்டி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அதை எப்படி ஒட்டலாங்கிறத பார்க்கலாம் உள்ளே. இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து இந்த சைஸ் உங்களுக்கு நான் இதை காமிக்கிறேன். எதுக்காகனா உங்களுக்கு அந்த அளவுக்காக இந்த மாதிரி தான் நம்ம இதை கட் பண்ணிவிட்டு இதோ இந்த மாதிரி பார்ட்டிஷன் இந்த மாதிரி ஒரு 3 ஷீட் வச்சா போதும், ரொம்ப வேண்டாம். ஒரு 3 ஷீட்ஸ் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் ஒரு ஷீட் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் எப்படிங்கிறத. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபோல்டிங்குள்ளே இதை வச்சுருங்க. கொஞ்சம் கேப் விட்டு விட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு 6 இருந்துச்சுன்னா 1 விட்டு 1 அந்த மாதிரி வச்சுக்கோங்க இந்த பார்ட்டிஷன் பேப்பரை. பாருங்கள், இப்போ நான் 2 வச்சுட்டேன் 2 கேப்பில். இப்போ இன்னொன்று வந்து கொஞ்சம் கேப் பாருங்கள், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம ஏதாவது போடுறதுனா அதில் வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், அதே மாதிரி 2 சைடுமே நம்ம இந்த சைடில் எந்த ஹோல்ஸில் நம்ம பேஸ்ட் பண்ணமோ அதே தான் அந்த கேப்லேயே தான் இன்னொரு சைடும் பேஸ்ட் பண்ணணும். அப்போ தான் ஈவனாக இருக்கும். இப்போ இந்த ஃபேன் ஃபோல்டிங் இருக்கு இல்லையா, இதில் ஃபெவிகால் 2 சைடுமே அப்ளை பண்ண ஃபஸ்ட்டு ஒரு சைடு அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒட்டிடுங்க. இந்த மாதிரி பாருங்கள், சென்டர் நம்ம மேலே கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன் பாருங்கள், ஒரு 1 சென்டிமீட்டர் இந்த மாதிரி கேப் விடுங்க. ரொம்ப மேலே வச்சு கரெக்டாக ஃபோல்டு பண்ணாதீங்க. ஒரு 1.5 சென்டிமீட்டர் கேப் விட்டால் தான் உங்களுக்கு அந்த ஃபோல்டிங் ஈஸியாக இருக்கும் திறந்து மூடுறதுக்கு. இப்போ பாருங்கள், அதே மாதிரி இந்த இன்னொரு சைடும் ஃபோல்டு பண்ணிவிட்டு அப்படியே இதை க்ளோஸ் பண்ணிடணும், இந்த பேலன்ஸ் இருக்க பேப்பரை. அப்புறம் உங்களுக்கு எக்ஸஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணிடலாம். இப்போ அந்த எல்லோ கலர் பீஸ் வெளியில் தெரிகிற மாதிரி இருந்தால் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணிக்கோங்க. இப்போ நானுமே அது பொறுமையாக கட் பண்ணிவிடுவேன். அப்புறம் இந்த கார்னர்ஸ் பாருங்கள், நான் கொஞ்சம் அப்படி பெண்ட் பண்ணி கட் பண்ணியிருக்கேன், ஒரு மாதிரி கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும்னு. டெக்கரேஷன்லாம் உங்களோட விருப்பம் தான். ஏன்னா நாம் உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு சும்மா காமிச்சிருக்கேன் என்னோடய பர்ஸில் எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ரன்னிங் ஸ்டிக்கர்ஸ் மாதிரி ஒட்டிக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்க. இது வந்து லாக். இங்கே பாருங்கள், ஒரு பெரிய ஷீட்டாக மேலே ஒட்டிடுங்க. அதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி இன்னொரு ஷீட். அப்போ தான் நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நீங்கள் இது பேப்பரில் லிட்டர் ஷீட்டில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு லைஃப் இருக்கும். ஆக மொத்தத்தில் 5 மினிட்ஸ்லேயே தாராளமாக பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் ஸ்டிக்கர்ஸ் ஏதாச்சும் டெக்கரேஷன் உங்களோட விருப்பம் தான். ஸ்டோன் ஸ்டிக்கர்ஸ் எது வேணால் பண்ணிக்கலாம். நான் சும்மா அப்படி ஒயிட் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டியிருக்கேன், ரன்னிங் ஸ்டோன்ஸ் மாதிரி. பாருங்கள், உங்களுக்கு இந்த கிராஃப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் சொல்லிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறைய பேருக்கு லைக் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நிறைய என்னோடய சேனலில் கிராஃப்ட்லாம் இருக்குது, நீங்கள் அதையும் பார்த்துட்டு லைக்லாம் பண்ணுங்கள். Thank you.